அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நம்ம ஒரு சிறப்பான கருத்தை பேச போகிறோம். அதாவது, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் கணக்கற்ற தீவினைகளை நல்வினைகளையும் செய்கிறான். தீவினை என்பது தெரியாமல் கூட நிறைய தீவினைகள் செய்கிறான், நல்வினைகளும் செய்கிறான். இந்த நல்வினைகளை புண்ணியம் அப்படின்னு சொல்கிறோம், தீவினைகளை பாவம்னு சொல்கிறோம். இதை மொத்தமாக நம்ம பாவ புண்ணிய கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாவ புண்ணிய கணக்கு நம்மளுடைய அடுத்த பிறவியிலையும் தொடருமா? இப்பொழுது இந்த பிறவியில் செய்யக்கூடிய ஒருவன் இறந்து படுகிறான். இப்படி இறந்து விட்டால் அந்த பாவ புண்ணியங்கள் அவனோடு சென்று சேருமா, அடுத்த பிறவிக்கு சென்று சேருமா என்ற கேள்வி இருக்கிறது. அப்படிப்பட்ட கேள்விக்கு ஒரு சிறு விடைதான் இந்த பாடல். பாடலை பார்ப்போம். பண்டம் பெய் கூரை பழகி விழுந்த கால் உண்ட அப்பெண்டீரும் மக்களும் பின் செலார். கொண்ட விருதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. நல்வினை தீவினைகளால் நிறைத்து வைக்கப்பட்டிருக்கும் இவ்வுடலானது இறந்துவிட்டால், ஐயோ இறந்தவர் நம் கணவராயிற்றே என்று மனைவியும், இறந்தவர் நம் தந்தையாயிற்றே என்று பிள்ளைகளும் கூடவே உயிர்விட துணிய மாட்டார்கள். ஆனால் நம் வாழ்நாளில் செய்த புண்ணியங்களும் பாவங்களும் நம்மோடு பின்தொடர்ந்து வரும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அப்படியென்றால் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் நம்மோடு சேர்ந்து வரும். புண்ணியங்கள் அதிகமாக செய்திருந்தால் புண்ணியம் அதிகம் செய்தவராக நாம் கருத்தில் கொள்ளப்பட்டு அடுத்த பிறவி இல்லாத நிலையை பெறலாம். பாவங்கள் அதிகரிக்கும் போது மட்டுமே அடுத்த பிறவி என்பது ஏற்படுகிறது என்று பல்வேறு சித்தர்கள் கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். நம்மளுடைய காணொலியிலேயே அதை நாம் சொல்லியிருக்கிறோம். அப்படி பாவக்கணக்கு அதிகமாக அதிகமாக அடுத்த பிறவி மனிதனாகவோ அல்லது புழுவாகவோ புல்லாகவோ ஏதோ ஒன்றாக ஒரு உயிராக இந்த பிறவி மறுபிறவி எடுத்து இங்கு வரும் என்பது சித்தர்களுடைய வாக்கு. அந்த வகையில் திருமூலரும் அதை உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் செல்லும்போது உங்களோடு பாவ புண்ணிய கணக்கும் வரும் என்றால் அந்த கணக்கு மறுபிறவிக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சித்தர்கள் உடலை பல்வேறு பரிபாஷைகளில் குறிப்பிட்டிருக்கின்றனர். அப்பரிபாஷைகள் சித்தர்களுக்கு மட்டுமே தெரியும், அல்லது சித்தர்களின் பாடல்களை ஆழமாய் கற்றறிந்த அறிஞர்களுக்கு தெரியும். உதாரணமாக இவ்வுடலை சிவவாக்கியர் களம் என்று குறிப்பிடுகிறார். வேறு ஒரு சித்தர் வெறும் காற்றடைத்த பை என்று குறிப்பிடுகிறார். திருமூலர் நம் உடலை பண்டம்பை கூரை என்கிறார்.
பண்டம்பை கூரை என்றால் கூரையால் கட்டப்படும் வீடானது பெருங்காற்று வீசினால் பீந்து போகும், சிறு நெருப்பு பட்டாலும் எரிந்து சாம்பலாகும். எப்பொழுது அந்த கூரை அழியும் என்று யாருக்கும் தெரியாது. அந்த கூரையைப் போலதான் நம் உடலும். ஒருவருக்கு எப்பொழுது மரணம் நேரும் என்று சொல்ல முடியாது. நிகழ்காலம், இறந்த காலம், கடந்த காலம், எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் நேரலாம். எனவேதான் திருமூலர் இவ்வுடலை மூன்று காலங்களுக்கும் பொருந்தும் வினைத்தொகையால் பண்டம்பை கூரை என்கிறார். நம் வாழ்நாளில் செய்யும் பாவ புண்ணியங்கள் கணக்கற்றவை. கணக்கற்ற பொருட்கள் ஒரு இடத்தில் பெருகியிருந்தால் நாம் அதனை மண்டி என்கிறோம். அதே போலதான் திருமூலரும் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களின் எண்ணிக்கையை மண்டி என்கிறார். மண்டி என்னும் சொல்லிற்கு நெருங்கி என பொருள் கொண்டும் இந்த பாடலை நாம் பார்க்கலாம். நாம் இறந்த பின்பு நமக்கு நெருக்கமானவர்களே நெருங்காமல் இருக்கும்போது நாம் செய்த பாவ புண்ணியங்கள் நம்மை நெருங்கி பின்தொடர்கின்றன என்ற பொருளும் இந்த பாடலுக்கு உண்டு. பாடலை மீண்டும் பார்ப்போம். பண்டம்பை கூரை பழகி விழுந்தங்கால் உண்ட அப்பெண்டீரும் மக்களும் பின்செலார் கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழிநடவாதே. ஓம் நம சிவாய. நன்றி.